HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நாம் முதுமொழி காஞ்சி அந்த பழைய புத்தகம் பாடத்தில் உள்ள ரெண்டாவது பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண. அதே மாதிரி முதல் வீடியோ பார்த்துட்டு இந்த செகண்ட் வீடியோ நீங்கள் பார்த்தா மட்டும்தான் ஒரு கண்டினியூஷன் கிடைக்கும். சரிங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம சொற்பொருள் பார்க்கலாம். ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து காதல் அப்படின்னா அன்பு, விருப்பம், இந்த மாதிரி அர்த்தங்களில் வருது. மேதை அப்படின்னா அறிவு நுட்பம். வன்மை, அந்த 3 சுழி இன் வந்தது அப்படின்னா ஈகைன்னு அர்த்தம். சரிங்களா? 2 சுழி இன் வந்ததுன்னா கொடுமை, அந்த மாதிரி மீனிங்கில் வந்துடும். பிணினா நோய், மெய் அப்படின்னா உடம்பு இல்லாட்டி உண்மை. நாணம் அப்படின்னா செய்யக்கூடாதே செய்கிறதுக்கு அச்சப்படுறதல், வெட்கப்படுறதல், அந்த மாதிரி. சிறந்தன்று அப்படின்னா சிறந்ததுன்னு அர்த்தம். வழிபடுதல் அப்படின்னா போற்றி வணங்குதல்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது வாங்க ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் வந்து கூடலூர். இவர் எப்போ வாழ்ந்திருப்பார் அப்படின்னா சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்திருப்பார். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா இவர் தன்னுடைய நூல்களில் மேற்கோளாக யாருடைய எதை பயன்படுத்தியிருப்பார் அப்படின்னா நச்சினார்க்கினியார், இந்த மாதிரி நல்லுரையாசிரியர்களுடைய பாடல்களை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். சரிங்களா? அடுத்தது நூல் குறிப்பு. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. சரிங்களா? இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான ஒரு நூல். இது உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டால் அது வந்து முதுமொழி காஞ்சி தான். சரிங்களா? இந்த நூலுக்கு வேறு என்ன பேர் இருக்குன்னா அறவுரை கோவைன்னு சொல்லலாம். இதில் மொத்தம் 10 அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 10 செயல்கள் இருக்கும். அப்போ டோட்டலாக 100 பாடல்கள் இருக்குது. சரிங்களா? இந்த நூல் வந்து கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்கள் அடைவதற்கான வழிமுறைகளை கொண்டு நல்வழிப்படுத்தும். அடுத்தது வந்து புறவய வினாக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கோடிட்ட இடம் நிரப்புதல், சரியான விடை தேர்ந்தெடுத்தல், இது எல்லாமே வந்து இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டதை வச்சு ஆன்சர் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thank you.